வணக்கம். ஓரெழுத்து ஒருமொழி சிலவற்றின் பின் வல்லினம் மிகும். தீப்பிடித்தது. பூப்பந்தல். வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலை நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். கேட்டுக் கொண்டான். ஆறாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல். இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகைப்பூ சித்திரைத் திங்கள். சால தவ தட குழ என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சாலப் பேசினார். தவச் சிறிது. எழுவாய்ச் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய்த் தொடரில் வல்லினம் மிகாது. தம்பி படித்தான். அது இது எது ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அது சென்றது. இது பெரியது. நன்றி.